அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு யாரேனும் நம்பிக்கை துரோகம் செய்திருந்தாலோ இல்லை உங்களுடைய நிலம் பொன் பொருளை யாரேனும் அபகரிச்சுக்கிட்டாலோ இல்லை உங்களுடைய பணத்தையோ உங்களுடைய பொருளையோ வாங்கிக்கிட்டு உங்களை ஏமாத்தினாலோ, சரிங்களா, இல்லை உங்களுக்கு தொடர்ந்து செய்வனை செஞ்சு உங்களுடைய குடும்பத்தை வளர்ச்சி இல்லாமல் உங்கள் குடும்பத்தை மொத்தமாக அழிச்சுக்கிட்டு இருந்தாலோ, சரிங்களா, நான் சொல்லக்கூடிய இந்த மாந்திரீக பிரயோக முறையை உங்களுடைய எதிரி மேலே நீங்கள் பிரயோகம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக எதிரி என்ன செய்வான் அப்படின்னா தண்டிக்கப்படுவான், சரிங்களா. அதே சமயம் பார்த்தீங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் எந்த தப்புமே செய்யாத அப்பாவிகள் மக்கள் மீது இந்த பிரயோக முறையை எக்காரணத்தை கொண்டும் செஞ்சிட வேண்டாம். ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே தப்பு செஞ்சவனுக்கு தான் இந்த மாதிரி பிரயோக முறைகள்னால தண்டனை கிடைக்கணும். தப்பே செய்யாத அப்பாவிகள் மேலே இதை பிரயோகம் செஞ்சீங்க அப்படின்னா ஆப்போசிட்டாக உங்களுக்கு இது திரும்பும், சரிங்களா. அதனால தான் நான் இதை வந்து இந்த வீடியோ பதிவில் எச்சரிக்கிறேன், சரிங்களா. அதே சமயம் உண்மையிலே எதிரினால் பாதிக்கப்பட்ட எந்த ஒரு நபராக இருந்தாலும் தாராளமாக இந்த பிரயோக முறையை செய்யலாம், சரிங்களா, தப்பே கிடையாது, சரிங்களா. சரி, இந்த பிரயோக முறையை பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருவருமே செய்யலாம், சரிங்களா. இந்த பிரயோக முறையை உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் பண்ணக்கூடாது. உங்களுடைய வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய கொல்லப்புறங்களில் பண்ணலாம், மயானத்தில் பண்ணலாம், ஏரிக்கரை, இந்த மாதிரி காடுகள், இந்த மாதிரி பகுதிகளில் வச்சு இந்த பிரயோக முறையை பண்ணலாம், சரிங்களா. இந்த பிரயோக முறையை பார்த்தீங்கன்னா எந்த நாளில் நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளில் ஆரம்பிக்கலாம், இல்லைன்னா பௌர்ணமி நாளில் ஆரம்பிக்கலாம், இல்லை அப்படின்னா அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி நாட்களில் ஆரம்பிக்கலாம். இந்த நாளை தேர்ந்தெடுத்துட்டு பூஜை பண்ணக்கூடிய இடத்தையும் தேர்ந்தெடுத்துட்டு இந்த பூஜையை பார்த்தீங்கன்னா சூரியன் மறைஞ்ச பிறகு ஒரு ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு மேலாகவே இரவு நேரத்தில் தான் இந்த பூஜையை பண்ணணும், சரிங்களா. பூஜை பண்ணக்கூடிய இடத்துல நீங்கள் தெற்கு திசை பார்த்து உட்காந்துக்குங்க. தெற்கு திசை பார்த்து உட்காந்துக்கிட்டு உங்கள் முன்னாடி ஒரு மண் அகல் விளக்கில் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்குங்க. ஏன்னா நீங்கள் தெற்கு திசை பார்த்து உட்காந்துக்கிட்டு உங்கள் முன்னாடி ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் தெற்கு திசை பார்த்து உட்காந்துட்டு உங்களுடைய வலது கையில் ஒரு சுத்தமான எந்த ஒரு புள்ளியுமே இல்லாத ஒரு எலுமிச்சம்பழம் கனியை கையில் எடுத்துக்குங்க. கையில் எடுத்துக்கிட்டு அந்த எலுமிச்சம்பழம் கனியில் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்த உங்களை ஏமாற்றிய நபருடைய எதிரியுடைய பெயரை என்ன செஞ்சிருங்கன்னா அந்த எலுமிச்சம்பழங்கனியில் ஒரு சிகப்பு பேனாவால் எழுதிருங்க. சரிங்களா? சிகப்பு பேனால எழுதிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழங்கனியை உங்களுடைய வலது கையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய எதிரியை மனசில் நினச்சிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு உங்களுடைய எதிரியுடைய பெயரை மட்டும் அந்த எலுமிச்சம்பழங்கனியை ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். சரிங்களா? சொல்லி முடித்த பிறகு அந்த விளக்கோடைய ஒளி படுற மாதிரி அந்த விளக்கோட ஒளி கீழே ஒரு வாழை இலை விரித்து அந்த வாழை இலை மேலே இந்த எலுமிச்சம்பழத்தை அந்த விளக்கு ஒளி படுற மாதிரி வச்சிருங்க. வச்சுட்டு இந்த எலுமிச்சம்பழம் கனிக்கு வெத்தலை, பூ, பழம், தேங்காய் இதெல்லாம் வச்சு தேங்காய் உடச்சி அந்த எலுமிச்சம்பழங்கனிக்கு ஒரு பூஜை போட்டுருங்க. பூஜை போட்டு முடித்த பிறகு ஒரு கொஞ்சோண்டு ஒரு செவ்வரளி பூவு கொஞ்சம் எடுத்துக்குங்க. செவ்வரளி பூவை கையில் எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை ஒரு ஒரு பூவையும் எடுத்து அந்த எலுமிச்சம்பழம் கனி மேலே ஒரு நூற்றி எட்டு தடவை அந்த அரளிப்பூவை வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ணி முடித்த பிறகு என்ன செய்றீங்கன்னா, நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு அந்த தீபத்தை, கண்ணை மூடினாலும் சரி இல்லை தீபத்தை உற்று பார்த்தபடி அந்த எலுமிச்சம்பழங்கனியை மனசில் நினச்சிக்கிட்டு உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்ச எதிரியையும் மனசில் நினச்சிக்கிட்டு, இல்லை எதிரியோடைய ஃபோட்டோ கிடச்சிச்சு அப்படின்னாலும் அந்த ஃபோட்டோவையும் அந்த எலுமிச்சம்பழங்கனியோட வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, நான் ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை அந்த எலுமிச்சம்பழங்கனியை பார்த்துக்கிட்டு எதிரியை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை மொத்தம் ஐயாயிரத்தெட்டு உரு கொடுக்கணும். ஒரே நேரத்தில் கொடுக்கணும். சரிங்களா? ஒரே நேரத்தில் அந்த ஐயாயிரத்தெட்டு உரு கொடுத்து முடித்த பிறகு அந்த எலுமிச்சம்பழங்கனிக்கு ஒரு கருங்கோழியை என்ன செஞ்சிடணும்னா பலி கொடுத்து அதோடைய உதிரத்தை அந்த எலுமிச்சம்பழங்கனி மேலே விட்டுறணும். விட்டு முடித்த பிறகு அந்த எலுமிச்சம்பழங்கனியை ஒரு கருப்பு துணியில் கட்டி மயானத்தில் கொண்டு போய் தெற்கு திசையிலையோ இல்லை மயானத்தில் எரிமேடை, பிணம் எரிப்பாங்க பாருங்க, அந்த எரிமேடையில் கொண்டு போய் புதைச்சிட்டிங்க அப்படின்னா எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் சரி அவன்கிட்ட இருக்கக்கூடிய எல்லாமே ஸ்தம்பிச்சு போயிடும். அவன்கிட்ட இருக்கக்கூடிய பேர் எல்லாமே நீங்க ஆரம்பிச்சிடும். செல்வம், அவன்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா நபருமே அவனை விட்டு பிரிய ஆரம்பிச்சிருவாங்க. உயிர் மட்டும்தான் அவன்கிட்ட இருக்குமே தவிர மற்றபடி அவன் எல்லா விஷயத்தையுமே இழந்து அவன் என்ன செய்வான், துன்புற ஆரம்பிச்சிருவான். கைகாலெல்லாம் முடங்கி படுத்த படுக்கை ஆகிற நிலைமைக்கு கொண்டாந்து விட்டோம். சரிங்களா? இது ரொம்பவும் பவர்ஃபுல்லான, இது உடனே ரிசல்ட் கொடுக்கும். சரிங்களா? மற்ற மாந்திரீக முறையை போல இல்லை, இது வந்து அதர்வண பிரயோக முறை. சரிங்களா? இதெல்லாம் உடனுக்குடனே ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? இதை பிரயோகம் செஞ்ச பதினோரு நாள்ல இருந்தே எதிரிக்கு என்ன செய்ய ஆரம்பிச்சிடும் அப்படின்னா பிரச்சனைகளாக வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? தொண்ணூறு நாள் ஒரு தொண்ணூறு நாள் அவனை ஒன்றுமே இல்லாமல் பண்ணிவிடும். சரிங்களா? இது ரொம்பவும் பவர்ஃபுல்லான முறை. திருப்பி அந்த எதிரிக்கு வந்து எதிரி வந்து சரி பாவம் அவனை வந்து நீங்கள் விட்டுறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த எலுமிச்சம்பழங்கனியை போய் நோண்டி எடுத்து அந்த எலுமிச்சம்பழங்கனியை எரிச்சா மட்டும்தான் எதிரி அந்த துன்பத்தில் இருந்து நீங்குவான். சரிங்களா? இது ரொம்பவும் பவர்ஃபுல்லான முறை. அதுக்காக தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எக்காரணத்தை கொண்டும் தப்பே செய்யாத அப்பாவிகள் மக்கள் மீது இந்த பிரயோக முறையை செஞ்சிட வேணும். இது முழுக்க முழுக்க தாந்திரிகமும் மாந்திரீகமும் சேர்ந்த ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான முறை. சரிங்களா? இந்த பிரயோக முறையை எந்த ஒரு மாந்திரீக அனுபவமும் இல்லாதவங்க செய்ய வேணாம். மாந்திரீக விஷயங்களில் கற்றுக்கிறக்கூடியவங்களும் மாந்திரீகத்தில் அனுபவம் இருக்கிறவங்களும் இந்த பிரயோக முறையை பண்ணிக்கிங்க. அதே சமயம் இந்த பிரயோக முறையை யாரேனும் பண்ணணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க, இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னாலும் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு அந்த சந்தேகத்தை நீங்கள் கேட்டுக்கிறலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த பிரயோக முறையை உங்களுடைய எதிரிக்கு நீங்கள் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கனாலும் நம்மளை ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த பிரயோக முறையை நீங்கள் என்ன நம்மள்கிட்ட செஞ்சும் வாங்கிக்கிறலாம். சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.